என் அன்பின் வணக்கம். இன்பத் தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. அன்னை தமிழை வணங்கி நம் தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் தலைவர் நம் கவின்கலை வேந்தர் சிவதமிழ் சீராளர் சத்திய நாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், நம் அன்பிற்கினிய துணைத் தலைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்கள், மதிப்புறு முனைவர் தங்க மங்கை பாரதி கண்ட புதுமை பெண் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இந்த இணைப்பில் எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய தமிழால் இணைவோம் களத்தின் மூத்த தூண்களும் ஆளுமைகளுமான கூட்டு மாவட்டம் ஒன்றின் ஆளுநர் தொல்காப்பிய செம்மலப்பா அவர்களுக்கும், நம் கூட்டு மாவட்டம் இரண்டின் ஆளுநர் அன்பிற்கினிய முனைவர் சந்திரமோகன் அப்பா அவர்களுக்கும், நில ஒளி வேந்தர் வாழ்நாள் சாதனையாளர் புறநானூற்று புதல்வர் எங்கள் அழகுராஜா ஐயா அவர்கள் கூட்டு மாவட்டம் மூன்றின் ஆளுநர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி, மேலும் இந்த இணைப்பில் நிகழ்ச்சியை அழகாக துவக்கி கொடுத்த மாவட்டம் பதினெட்டு சுழியம் ஏழின் ஆளுநர் தங்கமங்கை அன்பு தோழமை கவிதா நடராஜன் அவர்களுக்கும், மாவட்டம் பதினெட்டு பனிரெண்டின் ஆளுநர் முத்துஞானம் அவர்களுக்கும், நம் மாவட்டம் பதினெட்டு சுழியம் எட்டின் ஆளுநர் எங்களுடைய வாழும் வரலாறு பேரறிஞர் அண்ணா விருதுக்கு சொந்தக்காரர் அகநானூற்று ஆதவன் எங்கள் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், மேலும் இந்த இணைப்பில் வினைதீர்த்தான் ஐயா அவர்கள் மூத்த தமிழ் ஆளுமை வினைதீர்த்தான் ஐயா அவர்களுக்கும், அன்பு தோழமை அருமையான உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்டம் பதினெட்டு பதினொன்றின் ஆளுநர் முனைவர் தீபா தோழமை அவர்களுக்கும், மேலும் இந்த இணைப்பில் இருக்கக்கூடிய கவிமணி அவர்கள், இனியன், ஆஹ் காளீஸ்வரின்னு ஒருத்தங்க இணைஞ்சிருக்கிறீங்க, அத்துணை நல்ல நெஞ்சங்களுக்கும் பணிவான வரவேற்பினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த மார்கழி மூன்றாம் நாள் பொதுவாக நானும் தொல்காப்பிய செம்மல் அப்பாவும் காலையில் இந்த நிகழ்வை கொடுப்போம். இன்று உலக சாதனையின் நிமித்தமாக மாலையில் கொடுக்கிறோம் என்பதை சொல்லி, இந்த அருமையான மார்கழி பாசுரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள களம் அமைத்து கொடுத்த நிறுவனர் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம வந்து எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை யூடியூப் வழியாக கண்டு கொண்டிருக்கும், இனியும் காண காத்திருக்கும் அத்துணை நல்ல நெஞ்சங்களுக்கும் வாழ்த்துக்கள். அன்பு தோழமை மாவட்டம் பதினெட்டு சுழியம் ஏழின் முதல் துணை ஆளுநர் அன்பழகி ஸ்ரீதர் அவர்களும் இந்த இணைப்பில் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வரவேற்பும் நன்றியும். இப்ப திருப்பாவை பாடல் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறி வண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம் பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம் பாவாய். நாராயணனே பரம்பொருள் என்றும் அவனால்தான் நாம் வேண்டுமென அனைத்தையும் நமக்கு தர முடியும் என்பதை முதல் பாடலில் நம் ஆண்டாள் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவன் பாற்கடலில் உறைகின்றான் என்று நமக்கு அந்த பரம்பொருளை இரண்டாவது பாடலில் அடையாளம் காட்டினாள். இப்ப என்ன செய்கிறான் பார்ப்போம். அவன் தனது யோக நித்திரையிலிருந்து, போன பாடலிலேயே பார்த்தோம், அவன் உறங்குவது போல அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி, அவன் தனது யோக நித்திரையிலிருந்து எழுந்து எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு தன்னுடைய உதவியை செய்கின்றான் என்பதை இந்த மூன்றாவது பாடலில் அற்புதமாக விளக்குகிறாள் நம் ஆண்டாள். அவன் திரிவிக்கிரமனாக உருவெடுத்து மூன்று உலகங்களையும் மகாபலியின் பிடியிலிருந்து விடுவித்தான் அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த பாடலில் குறிப்பிடுகிறாள். வாமனனாக அவதாரம் எடுத்து மூன்றே மூன்று அடி மண்ணை கேட்டு திருமால் நெடியவனாக வளர்ந்து இந்த உலகத்தை எல்லாம் அளந்த காட்சி. தேவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தினால் மட்டுமே தவிர தன்னுடைய தலத்திற்காக என்று அவன் எதுவும் செய்யவில்லை என்பதால் அவனை உத்தமன் என்று இங்கே ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். பாவை நோன்பு நோற்பதால் நாடு ஒரு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எவ்வாறெல்லாம் நலம் அடைவார்கள் என்பதையும், பசுக்களும் பால் அதிகமாக பொழிகிறது, மகிழ்ச்சியாக இருந்தால் தானே அது பால் அதிகமாக கொடுக்க முடியும், நமது செல்வங்கள் எல்லாம் எப்படி அதிகமாக பெருகுகிறது என்பதையெல்லாம் சொல்லி, கன்னி பெண்கள் மட்டுமல்ல அனைவருமே இந்த நோன்பை நோற்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்றாங்க. இந்த நோன்பு மார்கழி நோன்பு என்று இங்கே உணர்த்தப்படுகிறது. சாற்றுதல்னா நமக்கு தெரியும், அதாவது மாலை சாற்றுதல் தாண்டி உணர்த்துதல், இந்த உண்மையை நமக்கு உணர்த்துவதற்கு முனைகிறார்கள். தனக்கென்று எதையுமே வைத்துக் கொள்ளாமல் தங்களிடம் இருக்கக்கூடிய பால் அனைத்தையும் இந்த உலகத்து உயிர்களுக்கு ஒரு வள்ளல் போல கொடுக்கக்கூடிய சுரக்கக்கூடிய பசுக்களை இங்கே அற்புதமாக சொல்லி இருக்கிறாள். பொதுவா நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தா சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நல்லதா ஏதாவது ருசியா பலகாரம் எல்லாம் செஞ்சு வச்சிருந்தா ஐயையோ கொடுத்தா காலியா போயிடும், நம்ம நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்னு ஒளிச்சு வச்சுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய இந்த காலத்துல ஒரு பசுக்கள் என்ன பண்ணுது, தன்னிடம் சுரக்கக்கூடிய அத்துணை பாலையும் இந்த உலக உயிர்களுக்கே தன்னிடம் எதையுமே வைத்துக் கொள்ளாமல் சுரந்து விடுகிறதா, எதையும் எதிர்பார்க்காமல். அப்படி இருக்கணும்னு சொல்றாங்க. நாம் நீராடும் போதும் சரி, கண்ணனுடைய திருநாமத்தை சொல்லியவாறே நீராட வேண்டும்.
இந்த நீராடும் போது மட்டும் சொன்னா போதுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படி அல்ல. நாம் எந்த செயலை செய்தாலும் அந்த இறைவனின் திருநாமத்தை சொல்லியபடியே இருக்க வேண்டும் என்பதையே இந்த இடத்தில் ஆண்டாள் உணர்த்துகிறாள். மகாபலியிடம் மூன்றடி மண்ணினை தானமாக பெற்ற பெற்றதற்கு பிறகு தன்னுடைய விஸ்வரூபம்னு சொல்லுவோம் இல்லையா, நெடிய உருவத்தை எடுத்து தன்னுடைய ஈரடியால் இந்த மூன்று உலகங்களையும் அளந்தான் நம் உத்தமன் திருமால் கண்ணன். அவனை பற்றி அவனுடைய திருநாமங்களை பாடியவாறு நாங்கள் அத்துணை பேரும் இந்த பாவை நோன்பினை தொடங்குகிறோம். இந்த பாவை தெய்வத்திற்கு அதை உணர்த்தி, அதாவது சாற்றி நீராடுகிறோம் அப்படின்னு சொன்னான். இங்கே நாங்கள் பரமனின் திருநாமங்களை சொல்வதால் இந்த நாட்டில் அதிகமான மழை, அதாவது அதிகமான மழை பெஞ்சா நம்ம என்ன நினைப்போம், எதுவும் தீமை வந்துருமோ, சுனாமி மாதிரியா, இல்ல ஒரு பெரிய அழிவு வருமா பேரு, அப்படி கிடையாது. அதிகமான மழையால் தீங்கு ஏதும் நேராதவாறு மாதம் மூன்று முறை தேவையான அளவுக்கு, தேவையான அளவு, அதாவது தேவையான அளவுங்கிறது எந்த அளவுக்கு இந்த விவசாயத்திற்கு இந்த மக்களுக்கு தேவையோ அதை மட்டுமே மழை பொழிகின்றதாம். இவ்வாறு பெய்யக்கூடிய இந்த மழையினால் உயர்ந்து வளரக்கூடிய செந்நெல் பயிர்கள் பாக்குறதுக்கே இவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? அதன் நடுவிலே கயல் மீன்கள் எல்லாம் துள்ளி விளையாடுகிறது. இறைவனுடைய அருளால் வளத்தோடு இந்த நாடு இருக்கிறது, இந்த உயிர்களெல்லாம் செழிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுங்கிறதுக்காக இந்த உவமைகள் எல்லாம் சொல்கிறாள். மேலும் தேன் நிறைந்து காணப்படக்கூடிய குவளை மலர்கள்ல அந்த தேனையெல்லாம் உண்ட மயக்கத்தில் வண்டுகள் அப்படியே மன மகிழ்வோடு நிறைவோடு தூங்குகின்றதா. இந்த சூழ்நிலையில் வளர்ந்த வளமான பசுக்கள், அதாவது நல்ல நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல, நம்ம ஆஹ் தேகம் மெலிவோட இல்லாம நல்ல தேக ஆரோக்கியத்தோட இருக்கக்கூடிய வளமான பசுக்கள், நல்ல பரு பருத்து போய் இருக்கும் இல்லையா, அந்த வளமான பசுக்கள் எல்லாம் தங்களுடைய உடலில் பாலை சிறிதும் கூட தேக்கி வைத்துக் கொள்ளாமல் தன்னுடைய காம்பிலிருந்து இந்த மக்களுக்காக அப்படியே வந்து சுரந்து கொடுக்கிறதாம். வள்ளல் தன்மையுடன் பொழிகின்றன. சுரக்கிறதுங்கிறத விட கொடுக்கிறதுங்கிறத விட பொழிகின்றன. மழையத்தான் சொல்லுவோம், விடாம நல்ல பொழியுதுன்னு சொல்லிட்டு அப்படி பொழிகின்றது. இப்படி எங்களை விட்டு இந்த செல்வம், அதாவது இருக்கக்கூடிய செல்வம் வளம் அத்துணையும் நீங்காத அளவு இருக்கக்கூடிய இந்த நிலை எதனால் வந்தது? நாங்கள் எங்கள் பரமனின் திருநாமங்களை சொல்வதாலேயே ஏற்படுகின்றதுன்னு சொல்லி நம்ம ஆண்டாளவர்கள் இந்த மூன்றாவது பாசுரத்தை நமக்காக அற்புதமாக கொடுத்திருக்கிறார். இந்த பாசுரத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கு பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன். களம் அமைத்து கொடுத்த நம் நிறுவனர் கவின் கலைவேந்தர் சிவதமிழ் சீராளர் நம் சத்திய நாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், நம் அன்பிற்கினிய தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர் நம் மதிப்புறு முனைவர் தங்கமங்கை மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இங்கே அவையில் இருக்கக்கூடிய கூட்டு மாவட்ட ஆளுநர்கள் தொல்காப்பிய செம்மல் அப்பா, சந்திரமோகன் அப்பா, அழகுராஜா ஐயா, மாவட்ட ஆளுநர் எங்கள் சுப்பிரமணியம் ஐயா உள்ளிட்ட தோழமைகள் முத்துஞானம் மற்றும் கவிதா நடராஜன், அன்பழகி ஸ்ரீதர், ஆஹ் அனைவருக்கும் இருக்கக்கூடிய அனைவருக்குமே என்னுடைய பணிவான நன்றியும் வணக்கமும். நாளை திருப்பாவை நான்கில் மீண்டும் சந்திப்போம். இறையருளுக்கு நன்றி.